பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரா. அம்மா பஅத். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுவின் பெயரை கூறியவனாக நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறி இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய பாட தலைப்பாக மத்தா யப்தஉ உசுல் ஜும்ஆத்தி, ஜும்ஆ குழி வெள்ளிக்கிழமை ஃபஜ்ருக்கு பிறகு எந்த நேரத்திலே ஆரம்பமாகிறது? அது பாத ஸலாத்தில் ஃபஜ்ரி, ஃபஜ்ரு தொழுகைக்கு பின்னாலா அல்லது கபுலஹாதல் வக்த், ஃபஜ்ரு தொழுகைக்கு முன்னாலா என்பதற்கு விளக்கமாக உஸ்லு ஸலாத்துல் ஜும்ஆத்தி, ஜும்மா தொழுகையின் நேரமாகிறது. எபு ததியுமின் யௌமுல் ஜும்ஆ, ஜும்மா தினத்திலே ஆரம்பமாகிறது. ஏன் நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உஸ்லுல் ஜும்ஆத்தி வாஜிபுன் அலா குல்லி முஹ்தலிமின், ஜும்ஆ குளியாகிறது பருவ வயது அடைந்த அனைவர் மீதும் கடமையாகும். இஹ்திலாம் உடைய வயதை பருவ வயது அடைந்த அனைவர் மீதும் கடமையாகும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸ் புகாரியிலே எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல முஸ்லீம் இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது. வெள்ளிக்கிழமை என்பது எதுகுலுமின் துலு ஃபஜ்ர், ஃபஜ்ர் உதயமாவதிலிருந்து தான் அது நுழைகிறது, ஆரம்பமாகிறது. ஒரு மனிதன் லவ் யக்தஸல் அல் இன்சான் பஅத துலுஇல் ஃபஜ்ர் இல் ஜும்ஆ, ஃபஜ்ர் உதயமானதற்கு பின்னால் ஜும்மாவுக்காக குளித்தானேயானால் ஃபைன்னதாலிக ஜாயிசுன், அது அனுமதியானது, மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் கூட உலமா பெருந்தகைகள் கூறுகின்ற பொழுது சொன்னார்கள், இன்ன ஒசுல் ஜும்ஆத்தி இந்தல் முதி இலைஹா அஃதல், ஜும்மா தொழுகைக்காக குளிப்பது நாம் செல்வதற்கு ஆயத்தமாகின்ற அந்த நேரத்திலே தான் குளிப்பது சிறப்பாக இருக்கும். நாங்கள் பதினோரு மணிக்கு செல்வ செல்வதற்கு ஆயத்தமானால் பத்தே முக்கால் பத்தொன்பது அப்படியான டைமிலே குளிப்பது சிறப்பானது. பத்து மணிக்கு செல்வதாக இருந்தால் பத்து மணிக்கு அந்த நேரம் அதுக்கு சற்று முன்னர் குளிப்பது சிறப்பதா சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அஃதல் அன் அல் குஸ்ல இலா ஸாஅல் ஆஷிரா. பத்து மணிக்கு செல்வதாக இருந்தால், பதினொரு மணிக்கு செல்வதாக இருந்தால், பதினொன்றரைக்கு செல்வதாக இருந்தால் அந்த நேரம் வரை குளிப்பதை பிற்படுத்துவது ஏற்றமானது. அதற்கு பின்னால் குளிப்பது, அதற்கு பின்னால் பள்ளிக்கு வெளியாகுவது. என்னால் மனிதன் பள்ளி வாயிலுக்கு செல்கின்ற பொழுது நறுமணம் பூசி தலை தலைக்கு எண்ணெய் வைத்து அழகிய ஆடைகள் அணிந்து வெண்ணிற ஆடைகள் அணிந்து செல்வது ஏற்றமானது. மனத்திரவியங்களை பூசி செல்ல வேண்டும். பிறருக்கு நாங்கள் இடையூறாக வேர்வையின் நாற்றம் மற்றவர்களுக்கு வீசுகின்ற பொழுது அவர்கள் மன சடைவு ஏற்படும், அவர்களுக்கு மன சடைவு ஏற்படும். ஒரு வகையாக அவர்கள் முகத்தை திருப்பிக் கொள்வார்கள். அதற்காக வேண்டித்தான் உடல் வேர்வையினால் வேர்வையினால் அது துர்நாற்றம் வீசுவதற்கு வீசு வீசக்கூடியதாக இருந்தால் நாம் இறுதி நேரத்திலே எவ்வளவு பிற்படுத்தி தொழுது செல்ல முடியுமோ, குளித்து செல்ல முடியுமோ அவ்வாறு பிற்படுத்துவது மிக சிறப்புக்குரியதாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.